Palestine Gaza, அதாவது ஒரு வரமுறை இல்லாமல் கொடுமை நடந்துகிட்டு இருக்குது. உலக மக்கள் எல்லாம் அப்படியே வேடிக்கை பார்க்குறாங்க. எந்த ஒரு அவர்கள்ட்ட ஒரு என்னடா இது, நம்ம ஒரு மனித இனம் இப்படி வந்து கொத்து கொத்தாக அழிக்கப்படுது, அதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாடுகள் இருக்கிறாங்க. ஒருத்தனை வந்து ஒரு துரும்பு கூட எடுத்து போடல, வெறும் கண்டன அறிக்கையோடு நின்றுக்கிறாங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலும் பண்ணக்கூடிய இந்த அராஜகத்துக்கு ஒரு முடிவே இல்லை. பாருங்கள், Israel forces kill one one hundred fifteen Palestinians in Gaza as nineteen people starve to death. இப்படி உலகத்தில் எங்கேயாவது பசியினால் செத்த, இப்போ வந்து பசுமை புரட்சியெல்லாம் வந்து எல்லா நாடுகளும் வந்து பசி கொடுமையினால் சாகக்கூடிய மக்கள் யாருமே இல்லை, அந்தளவு மாறிடுச்சு உலகம். ஆனாலும் இங்கே பாருங்கள், பாலஸ்தீன மக்கள்லாம் நம்ம நேர்லேயே சந்திச்சிருக்கோம். இங்கே என்ன அழகாகவும் என்ன ஒரு அறிவாகவும் இருக்கக்கூடிய அந்த மக்கள் இன்றைக்கி வந்து பசியினால் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து கேட்கறதுக்கு யாருமே இல்லை. நம்ம மனிதன் இப்படி வந்து அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது, அந்த மக்கள் வந்து கொத்து கொத்தாக செத்து போயிட்டு இருக்கிறாங்களே, அதுக்கு என்ன ஒரு வழி, நாம் ஏதாவது ஒன்று ப பண்ணுவோமாண்டா யாரும் எதுவுமே எந்த ஒரு முடிவும் எடுக்கிறது இல்லை யாருமே. அடுத்து பாருங்க, பாலஸ்தீனுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரியை சொல்கிறான், எழுபத்தி ஆறு குழந்தைகள் காசா எல்லாமே பசுக்கு பசியின் கொடுமையினால் செத்து போயிருக்குது. இதுவரை கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஒரு லட்சம் பேர் வரைக்கும்னு சொல்லி டோட்டல் இஸ்ரேல் கொன்று போட்ட எண்ணிக்கை வந்து இது மாதிரி, அதாவது வகத்தொகை இல்லாமல் அது பாட்டு போயிட்டே இருக்குது. இஸ்ரேலில் ஒரு ஒருத்தன் ரெண்டு பேர் செத்து போனால் அதுக்கு எத்தனை பிரச்சனைகள் எத்தனை கூப்பாடுகள் போடுறாங்க பல நாடுகள். ஆனால் இங்கே வந்து ஒரு இனமே அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதாவது அவர்களை நம்ம நம்ம நிறைய பலஸ்தீனர்கள் நம்ம சந்தித்து பேசியிருக்கிறோம். அத்தனை பேரும் அவ்வளோ அறிவாளிகள், அவ்வளோ ம மார்க்கப்பட்டு உள்ளவர்கள், ஓரளவு நல்ல உழைப்பாளிகள். அந்த மக்களுக்கு அந்த மக்களுடைய நா அதாவது அவர்களுடைய பூர்வீக மண்ணில் போயிட்டு இவன் போய் அவர்களை விரட்டி அவர்களை வந்து அந்த நாட்டிலே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவில் இருக்கிறான்னாக்கா இவனை இவனை போன்ற ஒரு நயவஞ்சகர்கள் உலகத்திலே வேறு யார் இருக்க முடியும்? யூதர்களை நம்ம வந்து அதாவது உலகம் முழுக்க ஒரு வெறுப்பை சந் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன இவனெலாம் கொண்டு போக போகிறான்னு தெரியல.
வாழ போகிறது எழு எழுபது வயசு, எழுபது வருஷம், எண்பது வருஷம், தொண்ணூறு வருஷம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நல்ல நல்ல உடம்பு ஆரோக்கியமாக உள்ளவனே நூறு வயசு அவ்வளோதான். அதன் பிறகு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு இருந்தாலும் வந்து செத்த பிணம்தான். அப்படி இருக்க இந்த உலக வாழ்க்கையில் இந்த மாதிரி நான் வந்து இடத்த பிடிச்சிக்குவேன், அவன் நாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு அவனை வந்து வே வேலை செய்ய விடாமல், அவனை வந்து முன்னேற விடாமல் தடுத்து பிள்ளை பிள்ளை அதாவது சிறு குழந்தைகளையே பார்த்து கொல்றான்னாக்க அந்த அந்த நாட்டில் வந்து அந்த இனமே இருக்கக்கூடாதுன்னு அவன் முடிவு பண்ணியிருக்கிறான். அப்படின்னா எந்த அளவு ஒரு வெறுப்பின் உச்சத்துக்கே அவன்லாம் போயிருக்கிறான்னு பாருங்க. அப்போது உலக மக்கள் ஏன் வந்து யூதர்களை வெறுக்கிறாங்கங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ரீசன். என்ன இவனெல்லாம் என்ன கொண்டுகிட்டு போக போகிறான், என்னத்தை வந்து சாதிக்க போகிறான்னு தெரியல. உலகம் முழுக்க எல்லாத்தையும் அழிச்சுவிட்டு இப்போ வந்து ட்ரம்ப் திடீர்னு சொல்கிறாப்புல, இப்போ நாங்கள் இந்தியாவின் மேலே ஒரு கண்ணு வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறதுனால பேசுகிறாப்புல. இவர்கள் வந்து பைத்தியம் தான் பிடிச்சி போச்சோ என்னன்னு தெரியல. தங்களுடைய ஆட்சியை காப்பாற்றி கொள்வதற்காக, தங்களின் இருப்பை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இவர்கள் எடுத்திருக்கிற இந்த ஆயுதம் தான் இந்த படுகொலைகள், கொலைகள் எல்லாமே. இந்த மனிதனுடைய ஆசைக்கு ஒரு அள அதாவது அளவே இல்லைங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள்.